This video sponsored by SBO Digital Marketing. சிறந்த பகுதி நேர வேலைவாய்ப்பு நிறுவனம். இந்த நிறுவனத்தில் சேர WhatsApp எண்ணை அணுகவும்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
கா வரிசையில் 2 வரி விடுகதைக்கான கேள்வியும் மற்றும் பதிலும் பகுதி 30. காகிதத்தை கண்டால் கண்ணீர் விடும், முக்காடு போட்டால் மூலையில் அமரும், அது என்ன?
3, 2, 1.
பேனா. காட்டில் தொங்கும் பொட்டலம், காவல் நிறைந்த பொட்டலம், அது என்ன?
3, 2, 1.
தேன்கூடு. காட்டிலே இருக்கிற கண்ணம்மாள் வீட்டிலே வந்து விளையாடுகிறாள், அது என்ன?
3, 2, 1.
துடைப்பம். காட்டிலே இருக்கும் குடை வீட்டிலே இருக்காது, அது என்ன?
3, 2, 1.
காளான். காட்டிலே கரும்பு சோலையிலே வீட்டிலே புதுப்பானையிலே, அது என்ன?
3, 2, 1.
வெள்ளம். காட்டிலே சிரித்து நிற்பாள் கன்னியும் அல்ல, கைப்பட்டவுடன் துவண்டு விடுவாள் பட்டும் அல்ல, அது என்ன?
3, 2, 1.
தொட்டால் சினுங்கி செடி. காட்டிலே பெண் பிறந்து கன்னியர் கையாலே குத்துப்பட்டது, அது என்ன?
3, 2, 1.
விளக்கு. காட்டு கருவப்பிள்ளை வளைத்து ஒடிக்க முடியவில்லை, அது என்ன?
3, 2, 1.
தலைமுடி. காட்டோரம் போகிற கள்ளக்கடாவுக்கு கிள்ளி பிடிக்க மயிரில்லை, அது என்ன?
3, 2, 1.
ஆமை.
1.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் SBO digital marketing.